மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். VetriNamathe என்ற தொடரிலே வெற்றியோடு வாழ்வதற்கான ஒரு சில வழிமுறைகளை ஒவ்வொரு நாளும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ இன்றைக்கும் கூட நாம் வாழ்கின்ற இடங்களிலே, அது தரையிலே வீடு கட்டி வாழுகின்றவர்களும் சரி, அல்லது மெத்தை வீடுகளிலே வாழுகின்றவர்களும் சரி, எறும்புகளை அதிகமாக நாம் பார்த்திருக்கிறோம். அந்த எறும்புகளுடைய செயல்பாடுகளையும் கட்டாயமாக நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அந்த எறும்புகளுடைய கால்கள் மிக சிறியவை. ஆனால் அந்த எறும்புகளுக்கு நிறைய கால்கள் இருக்கும். மிக எளிமையாக வேகமாக நடப்பதற்கான அந்த நிலையிலே அந்த கால்கள் இருக்கும். அதனால்தான் அந்த எறும்புகள் தொடர்ந்து திரும்ப திரும்ப போய்க்கொண்டே இருக்கும். பழமொழி சொல்லி வச்சாங்க இல்லையா, எறும்புற கல்லும் தேயும் அப்படின்னு. கல்லே தேஞ்சு போற அளவுக்கு அந்த எறும்புகள் தொடர்ந்து போய்க்கொண்டே இருப்பதனால அந்த தேயும் தேய்மானம் அங்கே வருகிறது என்பதை தான் அந்த பழமொழி காட்டுகிறது. இது நமக்கு வாழ்க்கைக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது? நண்பர்களே, தொடர்ந்து முயற்சி செய், பெரிய மாற்றங்களை உன் வாழ்க்கையிலே நீ காண்பாய். தொடர்ந்து முயற்சி செய். ஒரு முறை, இரண்டு முறை, ஒரு சில முறைகள் மட்டும் முயற்சி செய்துவிட்டு எனக்கு இது வரவில்லை, இந்த செயல்பாட்டை என்னால் செய்ய முடியவில்லை, எனக்கு இந்த திறமை இல்லை என்று அலுத்து கொண்டால் வாழ்க்கையிலே முன்னேற முடியாது. உனக்கு இருக்கிற திறமை சாதாரண திறமையாக இருந்தாலும் அதை மீண்டும் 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 நீ பயன்படுத்தி நீ வாழ முயற்சி செய்யும் போது வெற்றி கட்டாயமாக உன்னை வந்து சேரும். எத்தனை விளையாட்டு வீரர்களை பார்த்திருக்கிறோம். தொடக்க காலத்திலே இந்த விளையாட்டிலே அவர்களுக்கு அதிக வெற்றியோ அல்லது அதனால் பெரிய புகழோ வந்தது கிடையாது. ஆனால் தொடர் பயிற்சியின் மூலமாக ஏற்கனவே பேறு பெற்ற பிரசித்தி பெற்ற விளையாட்டு வீரர்களை விட இன்னும் அதிகமான உயரத்திற்கு, இன்னும் அதிகமான நிலைக்கு அவர்களால் போக முடிந்தது வரலாற்றிலே நாம் பார்க்கிற உண்மை. எனவே வெற்றி வேண்டுமா? தொடர்ந்து முயற்சி செய், அப்போது பெரிய மாற்றங்களை நீ காண்பாய். அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். வெற்றியோடு வாழ உங்களை வாழ்த்துகின்றேன்.